போட்டு போட்டு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காங்க. அதாவது ஒரே ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கன் ஸ்கின் விழுந்திருக்கு. அதுவும் எவோ ஸ்கின். எப்படிங்கிறதா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the master gaming. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா எவோ ஸ்பின் பண்ணுற வீடியோ தாங்க. ஒரு வெறித்தனமான ஒரு தரமான வீடியோங்க. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் எடுக்க முடியலன்னு மட்டும் கஷ்டப்படாதீங்க. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஹாப்பினஸை ஏற்றிக்கோங்க. அப்புறம் என்னங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். வீடியோக்குள்ள பொறுத்த முடியும் நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி நைட் வந்து லைவ் போட்டுட்ருக்கோம். லைவ்ல வந்து பிஆர் ரேங்க் புஷ் பண்ணிட்டுருக்கோம் ரீஜனலுக்காண்டி. நீங்களும் நம்ம கூட சேர்ந்து புஷ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல் போடுங்க. லைவ்ல வந்து ப்ளே பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோன்னு பாருங்கன்னா என்ன எம்பி பாட்டின்னு பார்த்தீங்கன்னா எவோ எம்பி பாட்டி விழுந்துருச்சுங்க. வெறித்தனமான எம்பி பாட்டிங்க. கோப்ரா எம்பி பாட்டிக்கு அப்புறம் இப்போ வந்து தாங்க வெறித்தனமாக இருக்கும். அப்சல்யூட்லி எம்பி ஃபார்ட்டினாவே அழுத்தி இப்படி தாங்க. அதில் கோப்ரா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எவோ வந்துருக்குங்க. வெறித்தனமாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா 8 லெவல் இருக்குது. எத்தனாவது ஸ்பின்னே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரெண்டாவது ஸ்பின்லேயே எனக்கு விழுந்துருச்சுங்க. வெறித்தனமாக இருக்குது பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட 9 ஸ்பின் தான் பண்ணியிருப்போம், விழுந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் டக்கு டக்கு டக்குன்னு மாற்றி மாற்றி தொட்டு தொட்டு எந்தெந்த கன்று வேணுமோ அந்த கண்ணை மட்டும் தொட்டு மறுபடியும் ஒரு 10 ஸ்பின்னை போட்டு விட்டாங்க. கடவுளை வேண்டிக்கிட்டு உளுந்துரு விழுந்துரு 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 பார்த்துருந்தா பார்த்தீங்கன்னா கரீனா நம்மளை ஏமாற்றி விட்டா மார்க் வழக்கம் போல் புஷ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் போங்க, கிளியர் கேட்ச் கொடுங்க. கேமில் எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். கிளியர் கேட்ச் கொடுத்து நேராக வந்து கோல்ட் ராயில் வந்து ஒரு 10 ஸ்பின்னை போட்டு விடுங்க. லக்கை ஏற்றுங்க, நமக்கு லக்கு தான் தேவை. ஸோ அதனால் இந்த தாட்டி விழுந்துருங்கிற நம்பிக்கையில் வந்து மறுபடியும் எல்லாத்தையும் கண்ணை தொட்டு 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 மறுபடியும் ஒரு 200 டைமண்ட்ஸ் 10+1 லெவல் ஸ்பின்னை வந்து போட்டுட்டாச்சு. கடவுளை விழுந்துடணும் விழுந்துடணும் பார்த்தா கடைசி வரைக்கும் விழுவும் பார்த்தா உழுவே இல்லைங்க. ஒரு 200 டைமண்ட் வந்து வீணாக போனதாங்க மிச்சம். சரி ரைட்டு விழுந்துராதுன்னு நினச்சி மறுபடியும் மறுபடியும் கண்ணை மாற்றி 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 தொட்டுட்டு சரி ஒருவேளை கேரக்டர் மாற்றி பார்ப்போமா அப்படிங்கிற எனக்கு ஒரு யோசனை வந்ததுங்க. மேபி கேரக்டர் வேணால் மாற்றி பார்க்கலாம், அது வந்து நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு 200 ஸ்பின்னை போட்டுட்டாச்சுங்க. வழக்கம் போல் ஒரு 200 ஸ்பின் போட்டாச்சு. சாரி 200 டைமண்ட் ஸ்பின் போட்டுட்டாச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 42 ஸ்பின் வந்துச்சு. அடுத்து ஒரு 8 ஸ்பின் தான் தேவை. நிச்சயமாக 100% விழுந்துடும். ஸோ அதுக்காண்டி என்ன பண்ணணும்னா கேரக்டர் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்டுக்கு மாற்றலான்னு முடிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட லக்கி கேரக்டர் ஃபோர்டு தாங்க. ஃபோர்டில் வச்சு ஸ்பின் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உழுவுங்க. அதே மாதிரி கேம் வந்து கிளியர் கேஷ் கொடுத்து தான் ஸ்பின் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் எல்லா கன்னோட ஸ்கின்னும் அந்நிய கியூவில் இருக்கும். ஸோ அப்போ நிச்சயமாக நமக்கு விழ வாய்ப்பு உண்டுங்க. இதெல்லாம் ஓல்டு ட்ரிக்கு, நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மறுபடியும் போட்டு தட்டு தொட்டு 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 அந்த கன்னை தொட்டு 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 மறுபடியும் ஒரு 10 ஸ்பின், அதாவது 200 டைமண்ட் வந்து ஸ்பின் பண்ணி விட்டாச்சு. வந்தா மழை போனால் மயிறு போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. இதுதாங்க அந்த மூமெண்ட். என்னென்னு பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ரெண்டு எவோ ஸ்கின்னை ஒரேடியாக கொடுத்துருப்பாங்க. வெறித்தனமாக இருக்கும். எனக்கு ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன். எப்பட்றா இப்படி கொடுத்தாங்க. 42 ஸ்பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னி எக்யூப்மெண்ட்டு கேரக்டர் சேஞ்ச் பண்ணிட்டு எல்லா கன் ஸ்கின்னையும் அன்னி எக்யூப்மெண்ட்டு அப்புறம் கிளியர் கேஷ்லாம் கொடுத்துட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கடைசியில் ஸ்பின் பண்ணோம்னா 2 எவோகன் கொடுத்துட்டாங்க. வெறித்தனங்க, செம்மங்க. அடுத்து என்ன பண்ணுறது, எவோகன் எடுக்கிறது முக்கியம் இல்லடா, அதை லெவலப் பண்ணிடுறதா ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு நல்லாவே கேட்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எவோகன் சும்மா எடுத்துடலாம், பட் ஆனால் அதை லெவலப் பண்ணுறதுக்குள்ளேயே நம்ம உசுரே போயிட்டு வருங்க. அந்த அளவுக்கு டைமண்ட் கொல்லை அப்படிங்கிறோம். ஃபஸ்ட்டு 2 லெவலப் பண்ணியாச்சு. மூணாவது லெவலப் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா எக்ஸமைட்டுக்கு லெவலப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது லெவலப் வந்தாச்சுங்க. ரெண்டாவது லெவலப் பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குங்க. தண்டர் அந்த ப்ளூ கலர் அப்சல்யூட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். எக்ஸமைட்டோட எவோகன் பவர். நார்மல் எக்ஸமைட்டு பிஆர் ரேங்கில் வந்து பிரிச்சு விடும். இந்த எக்ஸமைட் எவ்வளோ எக்ஸமைட்னா சும்மா சொல்லணும், பிரித்து விடுங்க. அடுத்து என்ன கன்று பார்க்க போகிறோன்னா எம்பி பாட்டி தாங்க. எம்பி பாட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறித்தனமாக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் MP40யை வெறித்தனமாக அடிக்கும். அதில் இன்னொரு MP40லாம் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், வெறித்தனம் வெறித்தனங்க. இந்த MP40 வந்து எவ்வளோ MP40 நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அழுத்து பிடிக்கிறவங்கெல்லாம் பிடிச்சி அழுத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லெவலப் பண்ணிட்டு நம்மளாம் அதோ கதி தாங்க. ட்ராகுக்குள்ளாம் வேலையே இல்லைங்க. சரி ஓகே மக்களே, வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம் இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைபர் ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம லைவ் எவ்ரிடே நைட் வந்து 8 PM வந்து லைவ் போட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் லைவ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து BR rank வந்து புஷ் பண்ணுவோம், ரீஜனல் புஷ் பண்ணுவோம். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் வருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். என்னென்ன வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ரெடீம் கோடு வீடியோஸ், அது மட்டும் இல்லாமல் எப்படி கேரக்டர் ஸ்கில் வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அப்டேட்டட் வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து இனிமேல் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து இனிமேல் தொடர்ந்து போகலான்னு முடிவு எடுத்துருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ரொம்ப கேப் விட்டு கேப் விட்டு போகிறதுனால வியூஸ் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஸோ வீடியோஸ் வந்து இனிமேல் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குங்க. எல்லா கண்டென்ட்லையும் எல்லா டைப்லையும் வந்துகிட்டே வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஃப்ரீ ஃபயர் ஃபுல்லாக பார்த்துட்டே இருப்போம். ஸோ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. மறக்காமல் நீங்களும் சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் நானும் முன்னேற முடியும். So tata bye bye, see you again.